2009ஆம் ஆண்டு காலப்பகுதியின் நினைவுகள் 16 ஆண்டுகள் கடந்த பின்னும் இன்னமும் மனங்களையும் எண்ணங்களையும் விட்டு அகலாமலே இருக்கின்றன. தமிழின அழிப்பை மறுத்தல் அல்லது தமிழின அழிப்பை திரிவுபடுத்தல் என்பது எங்களுக்கு, அதாவது தமிழ் சமூகமான எங்களுக்கு புதிதல்ல. குறிப்பாக தமிழ் கனடியர்களாகிய எங்களுக்கு புதிதல்ல. எனவே பல தடைகளுக்கு மத்தியிலும், அதாவது பிராம்ப்டன் நகரபிதா பேட்ரிக் பிரவுனாக இருக்கலாம், இதில் பங்குதாரிகளாக இருக்கும் அமைப்புகளாக இருக்கலாம், தனிநபர்களாக இருக்கலாம், அனைவருக்கும் பல தடைகள் ஏற்பட்டிருந்தும் ஒரு சமூகமாக, அதாவது தமிழ் கனடிய சமூகமாக மட்டுமின்றி உலகத்தில் இருக்கின்ற பல தமிழர்கள் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக இந்த தமிழின அழிப்பு நினைவகத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். 1948இலிருந்து ஸ்ரீலங்கா அரசு தமிழின அழிப்பை தமிழர்களுக்கு எதிராக ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. தமிழின அழிப்பின் உச்சத்தை சந்தித்த போதிலும் ஒரு தமிழ் சமூகமாக இங்கு ஒற்றுமையாக தமிழர்களுக்காக குரல் கொடுத்த காலத்திலிருந்து இன்று வரை பல அரசியல் இலக்குகளுக்காக ஒன்றிணைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதாவது தமிழின அழிப்பிற்கான அங்கீகாரமாக இருக்கலாம், தமிழின அழிப்பிற்கான பொறுப்புக்கூறலாக இருக்கலாம், பரிகார நீதியா இருக்கலாம், தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வாக இருக்கலாம். இவை எல்லாவற்றுக்கும் ஒரு முக்கிய மைல்கல்லாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த தமிழின அழிப்பு
உங்களுக்கு தெரிந்தவரோ நீங்களோ விபத்தில் காயமடைந்தால் ஸ்லிப் அண்ட் ஃபால் அல்லது லாங் டேர்ம் டிசபிலிட்டிக்கு செல்ல வேண்டியதாக இருந்தால் 25 வருடங்களுக்கு மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த பிராங்க்லின் லா ஃபர்ம் ரவி நடராஜாவை அழையுங்கள். பாதிப்பான சூழ்நிலையில் தகுந்த ஆலோசனைகளை வழங்கி கூடிய கொடுப்பனவுகளை பெற்றுக் கொடுக்கும் நம்பகமான சட்ட சேவைகளுக்கும் இலவச ஆலோசனைகளுக்கும் ரவி நடராஜா 416-245-6555 416-245-6555 Ravi Nataraja.
பிரத்யேக நேர்காணல் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். வருகின்ற 10ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு பிராம்டனில் தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபி திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இந்த முக்கியமான நிகழ்வு குறித்த விவரங்களை இப்பொழுது எங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார் சிவானந்தன் அவர்கள். அவர்களை சந்திக்கப் போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், இந்த நினைவு தூபி என்பது மிக முக்கியமாக நீண்ட காலமாகவே தமிழ் மக்கள் எதிர்பார்த்த ஒன்றாக இருக்கின்றது. பல்வேறு தடைகளை தாண்டி இப்பொழுது திறப்பு விழா நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு குறித்து எமது நேயர்களுக்கு முதலில் கூறுவீர்களா?
கண்டிப்பாக. அதாவது 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியின் நினைவுகள் 16 ஆண்டுகள் கடந்த பின்னும் இன்னமும் மனங்களையும் எண்ணங்களையும் விட்டு அகலாமலே இருக்கின்றன. எனவே காலம் விரைந்தோடி செல்லும் இன்றைய காலத்தில் விவரிக்க முடியாத கொடூரம் மற்றும் வேதனைகளை எடுத்துரைக்கக்கூடிய உயிர் வாழ்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து செல்லும் இன்றைய காலகட்டத்தில் தமிழின அழிப்பிற்கான பொறுப்பு கூறுதலையும் அதற்கான நீதியை வழங்குதலையும் அதை துரிதப்படுத்த வேண்டிய அவசரம் ஏற்பட்டுள்ள இன்றைய காலத்தில் தமிழின அழிப்பு நினைவகம் என்பது ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்கும், குறிப்பாக தமிழ் கனடிய சமூகத்திற்கு. அந்த வகையில் வருகின்ற சனிக்கிழமை மே 10ஆம் தேதி தமிழ் இன அழிப்பு நினைவகத்திற்கான திறப்பு விழா நிகழ்வு மாலை 6 மணி அளவில் சிங்கூசி பூங்காவில், அதாவது பிரம்டனில் அமைந்திருக்கின்ற சிங்கூசி பூங்காவில் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த நிகழ்வு கண்டிப்பாக ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ருக்ஷா, இந்த நிகழ்வு என்பது இப்பொழுது இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. ஆனால் இதற்கு முன்னர் கடந்து வந்த பாதை என்ற விடயமும் நினைவு கூறக்கூடிய ஒன்றாக இருக்கும். குறிப்பாக இந்த நினைவு அகம் ஆனது அமைக்கப்படுவதற்கான ஆரம்ப பணிகள் எவ்வாறு நடைபெற்றன, என்னென்ன படிமுறைகளை கடந்து வந்திருக்கின்றது, அது பற்றி சொல்வீர்களா?
கண்டிப்பாக, அதாவது தமிழின அழிப்பை மறுத்தல் அல்லது தமிழின அழிப்பை திரிவுபடுத்தல் என்பது எங்களுக்கு, அதாவது தமிழ் சமூகமான எங்களுக்கு புதிதல்ல, குறிப்பாக தமிழ் கனடியர்களாகிய எங்களுக்கு புதிதல்ல. அந்த வகையில் இந்த பயணம் ஜனவரி 2021ஆம் ஆண்டு ஆரம்பித்தது. அதாவது தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைந்த தமிழின அழிப்பு நினைவகம் இலங்கை அரசு அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது. இந்த மோசமான செயலுக்கு எதிராக அந்த வேளையில் உலகம் முழுவதும் கண்டனம் எழுந்தது மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல முக்கிய உறுப்பினர்கள் இதை கண்டித்து சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தார்கள். அந்த வகையில் பிரம்டன் நகரபிதா பேட்ரிக் பிரவுன் சமூக வலைத்தளத்தில் அதற்கான கண்டனத்தையும் அந்நேரத்தில் தெரிவித்திருந்தார், பதிவு செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து ஜனவரி 2021ஆம் ஆண்டு பிரம்டன் நகர சபையானது தமிழின அழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரம்டனில் ஒரு நினைவகத்தை கட்டுவதற்கு வாக்களித்திருந்தது. இதைத் தொடர்ந்து கனடிய தமிழர் தேசிய அவை, பிரம்டன் தமிழ் ஒன்றியம் இவர்களுடன் இணைந்து பல அமைப்புகள், கனடாவில் இருக்கின்ற பல அமைப்புகள் ஒன்றாக இணைந்து, பல தனிநபர்கள், பல வர்த்தகர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள். மே 2023 அன்று பிரம்டன் நகர சபை உறுப்பினர்கள், தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பிரம்டன் நகர பிதா பேட்ரிக் பிரவுன் ஆகியோர் கலந்து கொண்ட போது அடிக்கல் நாட்டு விழா சம்பந்தமாகவும் அது எந்த வேளையில் அது முடிவடையும் என்ற எதிர்பார்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 2024, அதாவது கடந்த வருடம், கனடாவில் உள்ள பிரம்டன் நகரில் அமைந்திருக்கும் அதே சிங்குசி பார்க் பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவானது அன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இது மிகவும் ஒரு வரலாற்று நிகழ்வாக அமைந்திருந்தது என்றே குறிப்பிட வேண்டும். குறிப்பாக அடிக்கல் நாட்டு நிகழ்வில் சில தமிழின அழிப்பு மறுப்பாளர்கள் குழப்பும் முயற்சியை மேற்கொண்ட போதிலும் எந்த தடங்களும் இன்றி இந்த அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது என்று கூற வேண்டும். எனவே பல தடைகளுக்கு மத்தியிலும், அதாவது அது பிரம்டன் நகரபிதா பேட்ரிக் பிரவுனாக இருக்கலாம், இதில் பங்குதாரிகளாக இருக்கும் அமைப்புகளாக இருக்கலாம், தனிநபர்களாக இருக்கலாம், அனைவருக்கும் பல தடைகள் ஏற்பட்டிருந்தும் ஒரு சமூகமாக, அதாவது தமிழ் கனடிய சமூகமாக மட்டுமின்றி உலகத்தில் இருக்கின்ற பல தமிழர்கள் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக இந்த தமிழின அழிப்பு நினைவகத்தை கட்டி எழுப்பி இருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். எனவே இது கண்டிப்பாக ஒரு வரலாற்று சம்பவமாக மே 10ஆம் தேதி நடைபெறும் என்று நம்புகின்றோம்.
ஆமாம், இந்த மே மாதம் என்பது தமிழர்களை பொறுத்தவரையில் வலுநிறைந்த ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆகவே கனேடிய சமூகத்தில் பல்கலாசார சமூகத்தினரும் இருக்கின்ற ஒரு நகரமாக பிராம்டன் நகரம் இருக்கின்றது. பல்கலாச்சார மக்கள் மத்தியில் இந்த விடயம் எவ்வாறு பார்க்கப்படும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? குறிப்பாக அவர்கள் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கின்றன? குறிப்பாக கனேடிய அரசியல்வாதிகள் இதில் கலந்து கொள்கிறார்களா? எவ்வாறு இந்த விடயம் என்பது ஏனைய சமூகங்களுக்கு கொண்டு செல்லப்பட போகிறது?
கண்டிப்பாக நீங்கள் கூறியது போன்று பல சிறப்பு விருந்தினர்கள் உட்பட பல அரசியல் பிரமுகர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். நீங்கள் கூறியது போன்று தமிழின அழிப்பு அதற்குரிய அங்கீகாரமாக இருக்கலாம், தமிழின அழிப்பிற்கான பொறுப்புக்கூறலாக இருக்கலாம், தமிழின அழிப்பிற்கான பரிகார நீதியாக இருக்கலாம். இவையாவும் கனடிய சமூகத்தில் பல பல தமிழ் மக்களை தாண்டி பல சமூகத்தை சேர்ந்தவர்களுடன் இணைந்து இந்த வேலைத்திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நினைவகமானது தமிழ் மக்களுக்கு மட்டுமின்றி, அதாவது அவர்கள் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்களுக்காக கட்டப்பட்டு அவர்களை நினைவு கூறும் வகையில் அமைந்திருந்தாலும் இது மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் மக்களை தாண்டி மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் எங்களுடைய தமிழின அழிப்பில் நடந்த அனைத்து செயல்கள் அந்த நினைவகத்தில் அட்டவணப்படுத்தப்பட இருக்கின்றது. எனவே இது கண்டிப்பாக ஒரு கல்வியை புகட்டும், அதாவது அடுத்த சந்ததியினர்கள் ஆக இருக்கலாம், வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு நினைவகமாக கண்டிப்பாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
ஆமாம், இந்த நினைவகம் குறித்த ஆரம்ப கட்ட தகவல்கள் வழங்கப்பட்ட பொழுது CMR நேர்காணல்களிலேயே பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. இது குறிப்பாக ஆவணப்படுத்தலுக்கான ஒரு தளமும் இதில் அமையப்பெறும் என்று. இவ்வாறு வரலாற்று ஆவணப்படுத்தக்கூடிய வழிவகைகள் இந்த நினைவகத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றதா?
கண்டிப்பாக. நீங்கள் கூறியது போன்று 1948இலிருந்து ஸ்ரீலங்கா அரசு தமிழின அழிப்பை தமிழர்களுக்கு எதிராக ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. எனவே அந்த ஆண்டிலிருந்து தொடங்கி பல வகையான, அதாவது வரலாற்று ரீதியான பல தமிழின அழிப்பு சம்பந்தமான பல விடயங்கள் இந்த நினைவகத்தில் அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கு வருகின்ற மக்கள் அதை கண்டிப்பாக அதை பொறுமையாக நின்று அதை பார்த்து அவர்களுடைய அடுத்த அதாவது குழந்தைகளாக இருக்கலாம், இதில் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், பாதிக்கப்படாதவர்களாக இருக்கலாம், அனைவரும் அதை பார்த்து பல பல விழிப்புணர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகின்றோம் இந்த நினைவகம் மூலம்.
ஆமாம், இந்த நிகழ்வு 10ஆம் தேதி மாலை 6 மணிக்கு சிங்குசி பார்க்கில் நடைபெற இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த நினைவகம் ஆனது பராமரிக்கப்பட வேண்டும், தொடர்ந்து அது நிர்வாகம் செய்யப்பட வேண்டும். பலரும் வந்து போகக்கூடிய ஒரு இடமாக இருக்க போகிறது. ஆகவே இதை தொடர்ந்து நிர்வாகம் செய்யக்கூடிய வழிவகைகள் எவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றன, அதற்கு மக்களுடைய ஆதரவு எவ்வாறு தேவைப்படுகிறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக, அதாவது தமிழ் மக்கள் பல வகையில் அது நிதியுதவியாக இருக்கலாம், அங்கு வந்து கட்டண பணியில் உதவி செய்வதாக இருக்கலாம். பல வகையில் தமிழ் மக்கள், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்கள், கனடியர்களை தாண்டி பல தமிழர்கள் இதற்கான உதவியை செய்திருக்கின்றார்கள். ஒரு ஒரு ஒருங்கிணைந்த இணைந்த ஒரு பணியாக இந்த வேலைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் எதிர்காலத்தில் பல நிகழ்வுகள், குறிப்பாக அனைவரும் சென்று இந்த நினைவகத்திற்கு செல்லும் வகையில் ஏற்பாடுகள் கண்டிப்பாக செய்யப்பட்டிருக்கின்றது. சிங்குசி பூங்காவில், அதாவது ஒரு பொது இடத்திலேயே இந்த நினைவகம் அமைந்திருப்பதால் அனைவரும் எந்த வேளையாக இருக்கலாம், எந்நேரமாக இருக்கலாம், இந்த நினைவகத்துக்கு செல்ல முடியும். கனடிய தமிழர் தேசிய அவை இதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள். இதை தொடர்ந்து Brampton நகரம், அதாவது Brampton நகரம் இதற்கான இடத்தை எங்களுக்காக வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியை கூற விரும்புகின்றோம். எனவே அனைவரும் தொடர்ந்து இந்த நிகழ்வை தாண்டி வரும் ஏனைய நாட்கள், மே மாதமாக இருக்கலாம், வருடத்தில் இருக்கின்ற எந்த நாளாக இருக்கலாம், இந்த நினைவகத்துக்கு செல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி, இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நாளை மறுதினம், அதாவது சனிக்கிழமை, இது மாலை 6 மணிக்கு இடம்பெற இருக்கின்ற நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருப்பவர்கள், இந்த நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஏற்பாட்டு குழு என்ற ரீதியில் உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக, அதாவது தமிழ் மக்களாகிய நாங்கள் பல தடைகளை தாண்டி, அதாவது 2009ஆம் ஆண்டு குறிப்பாக தமிழின அழிப்பின் உச்சத்தை சந்தித்த போதிலும் ஒரு தமிழ் சமூகமாக இங்கு ஒற்றுமையாக தமிழர்களுக்காக குரல் கொடுத்த காலத்திலிருந்து இன்று வரை பல அரசியல் இலக்குகளுக்காக ஒன்றிணைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதாவது தமிழின அழிப்பிற்கான அங்கீகாரமாக இருக்கலாம், தமிழின அழிப்பிற்கான பொறுப்புக்கூறலாக இருக்கலாம், பரிகார நீதியா இருக்கலாம், தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அமைந்த ஒரு அரசியல் தீர்வாக இருக்கலாம். இவை எல்லாவற்றுக்கும் ஒரு முக்கிய மைல்கல்லாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த தமிழின அழிப்பு நினைவகத்தின் மூலம், அதாவது கனடாவில் இருக்கின்ற மற்றைய நகரங்களாக இருக்கலாம், மற்றைய மாகாணங்களாக இருக்கலாம், வெவ்வேறு கனடாவிற்கு அப்பால் வெவ்வேறு நாடுகளாக இருக்கலாம், அவர்களும் ஒரு தமிழின அழிப்பு நினைவகத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற வேண்டும். இதை போன்று பல அரசியல் இலக்குகளுக்காக நாங்கள் ஒன்றிணைந்து முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த வரலாற்று சம்பவத்தில், அது மே 10ஆம் தேதி நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வில் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றாக இணைந்து தமிழ் மக்களுக்கு இந்த நினைவகம் அமையவிருக்கின்றது. எனவே தமிழ் மக்களை தாண்டி மற்ற சமூகத்தவரும் இதில் இந்த நிகழ்வு கலந்து கொள்ள வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி ருக்ஷா சிவானந்தன் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல விடயங்களை தெரிவித்திருந்தீர்கள். இந்த திறப்பு விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மக்களுடைய பங்களிப்பு இதில் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.